மின்சாரத்தை தனியார் கிட்ட பெறாங்கன்னா என்ன காரணம் தெரியல? என்ன காரணம்? டப்பு டப்பு, காசு, பணம், துட்டு, மணி மணி. அதுல பாத்தீங்கன்னா எண்ணூர் சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் தலா அறுநூத்தி அறுபது மெகாவாட் திறன் கொண்ட இரு மின் உலைகள். இது திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுல செப்டம்பர் இருபத்தி ஏழாம் நாள் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மதிப்பு ஏழாயிரத்தி எட்நூத்தி பதினாலு கோடி. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கணும், ஆனா வரல. அடுத்தது அறுநூத்தி அறுபது மெகாவாட் எண்ணூர் மின் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜூலை பதினாலாம் நாள் தொடங்கப்பட்டது. இது ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி மதிப்பிலான திட்டம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பயன்பாட்டுக்கு வந்திருக்கணும், ஆனா வரல.
இருக்கின்றார்கள். அறிவிப்பு அறிக்கையிலே ஜூலை ஒன்றாம் தேதி தேதி குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் அந்த அறிவிப்பு வெளிவந்தது ஜூலை பதினைந்தாம் தேதி. அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதை முடிந்த பிறகு அந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. ஆனால் அறிக்கையிலே ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து மின்கட்டண உயர்வு என்று அறிவித்திருக்கின்றார்கள். இன்றைய மின்கட்டண உயர்வு கிட்டத்தட்ட நாலு புள்ளி எட்டு விழுக்காடு மின் கட்டணத்தை உயர்த்துவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது திமுக அரசு கடந்த இருபத்தி மூன்று மாதங்களில், அதாவது இரண்டு ஆண்டுக்குள் இருபத்தி மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதத்தில் இருபத்தி ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு மின் கட்டண உயர்வை அறிவித்தார்கள். அதாவது இருபத்தி ஆறு புள்ளி ஏழு இருபத்தி ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு மின் கட்டண உயர்வை இதுவரைக்கும் தமிழ்நாட்டின் சரித்திரத்துல யாரும் உயர்த்தவில்லை. அது என்னைக்கு? இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதத்துல. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதத்துல இரண்டு புள்ளி ஒரு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்தில் நான்கு புள்ளி எட்டு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள். இது மூணு நீங்க கூட்டினீங்கன்னா இந்த இருபத்தி மூன்று மாதத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றது திமுக அரசு. இது என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் மீது கட்டவிழ்த்து விட்ட அராஜகமாக நான் பார்க்கின்றேன். இன்னும் சொல்ல போனா இது தமிழக அரசு மக்கள் மீது மின்சார தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. மின்சார தீவிரவாதம் இது.
Electricity terrorism against the people of Tamilnadu. வேற எதுவும் வேற என்ன சொல்றது? இருபத்தி மூன்று மாதங்களில் முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின்கட்டண உயர்வு என்றால் மக்கள் என்ன செய்வார்கள்? இந்த முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின்கட்டண உயர்வு எவ்வளவு தெரியுமா வருவாய் தமிழக அரசுக்கு இந்த இருபத்தி மூன்று மாதங்களில்? நாற்பதாயிரம் கோடி ரூபாய். இது நம்முடைய பணம், மக்களுடைய பணம். நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வருவாய். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய மின்சார வாரியத்தினுடைய ஆண்டு நட்டம் என்று அவர் அறிவித்தார்கள், பத்தாயிரம் கோடி என்று அறிவித்தார்கள். ஆனால் வருவாய் நாற்பதாயிரம் கோடி. ஆனால் இன்றைக்கும் tamilnadu மின்சார வாரியம் நட்டத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று தமிழக அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய மோசடி இது. பத்தாயிரம் கோடி நட்டம்னு சொல்றது, நாற்பதாயிரம் கோடி வருவாய் வந்திருக்கு, ஆனாலும் அதுக்கு பிறகும் நட்டம் என்று சொல்லுகின்ற தமிழக அரசு, இதற்கு என்ன காரணம்? என்ன காரணம்? லஞ்சம், ஊழல், நிர்வாக திறமை இல்லாத ஒரு அரசு. நிர்வாக திறமை கிடையாது இவர்களுக்கு. லஞ்சம், ஊழல், எதை எடுத்தாலும் லஞ்சம், ஊழல். ஏன் தெரியுமா? இப்போ தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகள், சராசரி மின் தேவைகள் பாத்தீங்கன்னா கோடை காலத்துல உச்சத்துல, சம்மர்ல உச்சத்துல பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு மெகாவாட், இருபதாயிரம் மெகாவாட் வச்சுக்கல. குளிர் காலத்துல டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா அது வந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறு மெகாவாட், ஒரு ஐயாயிரம் மெகாவாட் குறையும். ஆனால் தமிழக தமிழ்நாட்டுல மொத்தம் மின் உற்பத்தி எவ்வளவு தெரியுமா? தனியார் அரசு, தனியார் துறை, அரசு துறையில முப்பத்தி நாலாயிரம் மெகாவாட். tamilnadu இன்னைக்கு மின்மிகை மாநிலமா இருக்கு. ஆனால் அது என்ன, எங்க தெரியுமா பிரச்சனை வந்திருக்கு? அரசு துறையில மின் உற்பத்தி இவர்கள் அதான் நிறுத்திட்டாங்க. ஏன் நிறுத்தினாங்க தெரியுமா? இப்போ நான் சொல்றேன்ல, இருபதாயிரம் மெகாவாட் மின் தேவைகள், உச்சத்துல மின் தேவைகள், அதுல அரசு சார்பில் எவ்வளவு தெரியுமா மின்சாரம் போய்கிட்டு இருக்கு? ஐயாயிரத்தி ஐநூறு மெகாவாட் தான். இருபதாயிரம் மெகாவாட்ல வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு மெகாவாட் தான் tamilnadu அரசு உற்பத்தி செய்கிறது. மீதி இருக்கின்ற பதினாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மத்திய அரசு மற்றும் தனியார் மையத்திலிருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதிகமா யார்கிட்ட வாங்குறாங்க? தனியார் கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் மெகாவாட் தனியாரிடம் பெற்றிருக்கின்றார்கள் தமிழக அரசு மின்சாரத்தை. தனியார் கிட்ட பெறாங்கன்னா என்ன காரணம் தெரியல? என்ன காரணம்? டப்பு டப்பு, காசு, பணம், துட்டு, மணி மணி.
வேற என்ன? வேற என்ன? அரசு துறையில ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிக்கணும்னா சராசரியா மூன்று புள்ளி நாலு ரூபாய், மூன்று ரூபாய் நாற்பது பைசா சராசரி. ஆனால் தனியார் கிட்ட எவ்வளவு தெரியுமா வாங்குறாங்க? உச்சத்துல நேரத்துல பன்னெண்டு ரூபாய் ஒரு யூனிட் வாங்குறாங்க. பன்னெண்டு ரூபாய் ஒரு யூனிட் மின்சாரம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுல எவ்வளவு இவங்களுக்கு லாபம், கமிஷன் வரும்? பாதிக்கு பாதி, பாதிக்கு பாதி. இதற்காகத்தான் தமிழக அரசு அரசு துறையில சார்ந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்ய மறுக்குது. இந்த இருபது ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி முன்னூறு மெகாவாட் அரசு சார்ந்த மின்சார திட்டங்கள் நிலுவையில் இருக்கு. எவ்வளவு காலமா? இருபது ஆண்டு காலமாக பதினேழாயிரத்தி முன்னூறு மெகாவாட் அரசு வந்து உற்பத்தி செஞ்சிருக்கணும். இது இருபது ஆண்டு காலமா நிலுவையில் இருக்கு. ஏன்? அப்பதான் தனியார் கிட்ட வாங்க முடியும், அவங்க கிட்ட கமிஷன் அதிகமா கொடுப்பான். இந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இன்று தமிழக மக்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். வேற எந்த காரணம் கிடையாது. ஆண்டுதோறும் தனியாரிடம் எவ்வளவு தெரியுமா, எவ்வளவு கோடி தெரியுமா மின்சாரம் வாங்கிட்டு இருக்காங்க? கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு தனியார் கிட்ட இருந்து மின்சாரம் தமிழக அரசு வாங்கிட்டு இருக்கு. ஐயாயிரத்தி ஐநூறு கோடியில எத்தனை பெர்சன்ட் கணக்கு நீங்களே போட்டுங்க. ஐம்பத்தி ஐயாயிரம் கோடியில எத்தனை பர்சன்ட் கணக்கு நீங்க போட்டுங்க? ஆண்டுதோறும் இவங்க கிட்ட போயிட்டு இருக்கு. ஆமா. அப்போ இவங்க எங்க போய் அரசு துறையில மின்சாரத்தை தயாரிக்க போறாங்க? தயாரிப்பாங்களா? இல்ல. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூறு மெகாவாட் மின்சாரம் தயாரிப்போம் என்று அப்ப அறிவிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஐயாயிரத்தி எழுநூறு மெகாவாட் அறிவிச்சு அது திறப்பு விழாலாம் நடந்தது. என்னென்னமோ நடந்துனாங்க. எங்கப்பா அந்த பேப்பர்? அதுல பாத்தீங்கன்னா எண்ணூர் சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் தலா அறுநூத்தி அறுபது மெகாவாட் திறன் கொண்ட இரு மின் உலைகள். இது திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுல செப்டம்பர் இருபத்தி ஏழாம் நாள் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மதிப்பு ஏழாயிரத்தி எட்நூத்தி பதினாலு கோடி. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கணும், ஆனா வரல. அடுத்தது அறுநூத்தி அறுபது மெகாவாட் எண்ணூர் மின் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜூலை பதினாலாம் நாள் தொடங்கப்பட்டது. இது ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி மதிப்பிலான திட்டம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பயன்பாட்டுக்கு வந்திருக்கணும், ஆனா வரல.
அடுத்தது ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு கோடி செலவில் எட்நூறு மெகாவாட் திறன் கொண்ட வடசென்னை சூப்பர் கிரிட்டிக்கல் தொழில்நுட்ப மின் திட்டம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே நடைமுறைக்கு வந்திருக்கணும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் ஏழாம் தேதி இந்த திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். ஆனாலும் ஒரு மெகாவாட் கூட அந்த திட்டத்திலிருந்து இது வரைக்கும் வரல. தொடங்கிட்டார், ஆனா வரல. அடுத்தது தலா எட்நூறு மெகாவாட் என இரு பிரிவுகள் கொண்ட ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் திறன் கொண்ட உப்பூர் மின் திட்டம் பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டு கோடி மதிப்பில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த திட்டம் நடைமுறையில் வந்திருக்கணும், ஆனால் வரல. அடுத்தது தலா அறுநூத்தி அறுபது மெகாவாட் வீதம் இரு உலைகள் கொண்ட ஆயிரத்தி முன்னூத்தி இருபது மெகாவாட் திறன் கொண்ட உடன்குடி மின் திட்டம் பத்தாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து கோடி செலவில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே நடைமுறைக்கு வந்திருக்கணும், ஆனா வரல. இது திட்டமிட்டு தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, திட்டமிட்டு தான் நடக்குது. ஏன்? ஏன்னா அவன் அதிகமா கமிஷன் கொடுக்கிறான். வேற என்ன காரணம்? என்ன?